எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
நம்முடைய வெற்றி வேட்பாளர் மதச்சார்பற்ற முற்போக்கு முன்னிலை வந்து கொண்டிருக்கின்றார்கள். உற்சாகமாக வரவேற்பு வழங்குகின்ற பார்க்கின்ற பொழுது வெற்றி விருது, வெற்றி விருது, வெற்றி விருது, சிறுவடற்கா செல்வம் அவர்களுக்கு வெற்றி விருது, வெற்றி விருது என்று பெண்களெல்லாம் படம் செய்ய வந்து கொண்டிருக்கின்றார்கள். வெற்றி பெறுபவராக வந்து கொண்டிருக்கின்றார்கள். வெற்றி வேட்பாளருக்கு உற்சாகமிகு வரவேற்பு அளிக்கின்றார்கள். மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். கழக திருச்சி தலைவர் திருமாவளவனுடைய அன்பு
கனியானது, இந்த கனியானது வெற்றி பெற்று நீ இந்த நாடாளுமன்றத்தில் வெற்றியோடு நீ திரும்பி என்னுடைய சன்னதிக்கு வந்து நீ பூஜை செய்ய வேண்டும் தாயே. உன்னுடைய கனி வெற்றி பெற்று விட்டது தாயே. நிச்சயமாக உன் கனி வெற்றி பெற்றது தாயே. நீ நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறுவாய். இது நிச்சயமாக நடைபெறும் தாயே. நீ இவனிடம் வந்து உன்னுடைய சரணத்தை அடைய வேண்டும் தாயே. நீ ஏற்றிருக்கின்ற இந்த தாய் உன்னை நிச்சயமாக காப்பாற்றி தருவான். உன்னுடைய வெற்றி நிச்சயமாக நடைபெறும். உன்னுடைய மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். நீ செல்லலாம்.
மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய ஆதரவை பெற்றிருக்கின்ற மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கியிருக்கின்ற வெற்றி வேட்பாளர் ஆர். சுதா அவர்களுக்கு கை சின்னத்திலே வாக்கு சேகரிக்கின்ற அந்த பிரச்சாரத்தை அது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பொறுப்பு அமைச்சர் என்ற முறையில் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கின்ற 3 தொகுதியை சார்ந்திருக்கின்ற தொகுதிகளில் இன்றைக்கு பிரச்சாரத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். ஆக செல்கின்ற இடமெல்லாம் கிட்டத்தட்ட நான் கரூர் நாடாளுமன்றம், திருச்சி, தஞ்சை என்று ஒவ்வொரு நாடாளுமன்றத்திற்கான அந்த வேட்பாளரை ஆதரித்து செல்வதாக இருந்தாலும் சரி, அதே போன்று ஈரோடுக்கு சென்று அங்கே நான் பிரச்சாரத்தை மேற்கொண்ட போதும் சரி, மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய திட்டங்கள் அதிக அளவில் ஏழை எளிய மக்களை சென்று அடைந்திருக்கிறது என்பதனுடைய பிரதிபலிப்பு தான் அவர்கள் எங்களை வரவேற்கின்ற விதமாக இருந்தாலும் அந்த முகமலர்ச்சியோடு எங்களை கை காட்டி வரவேற்கின்ற அந்த விதத்தெல்லாம் எங்களால் பார்க்க முடிகின்றது. ஆக அதே போன்ற ஒரு நிலை.
2024 பாராளுமன்ற தேர்தலில் யார் ஆட்சி பிடிப்பார்கள்? 2024 பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் முதன்மையாக கொண்டு விளங்கக்கூடிய கூட்டணி ஆட்சியை பிடிக்கும். ஏனென்றால் காங்கிரஸ் கட்சிக்கு மேச ராசி, பரணி நட்சத்திரம், தனுசு லக்னம். லக்னத்துக்கு மூன்றாம் இடத்தில் கோச்சாரத்தில் சனி அமர்ந்திருப்பதும், ராகுல் காந்தி ஜாதகத்தில் தனுசு ராசி மூல நட்சத்திரம், அவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தில் சனி அமர்ந்து தற்போது அவருக்கு ராகு தசை சனி புத்தி நடப்பதால் துலா லக்னத்திற்கு சனி நல்ல பலனை தரக்கூடியவராக அமைந்துள்ளதால் அவருடைய கூட்டணி இந்தியாவில் ஆட்சி பிடிப்பதற்கான இந்த தேர்தலில் அமையும். அவருடைய பிரச்சாரம் எடுபடும். அவருடைய நடைப்பயணத்துக்கு நல்ல மதிப்பு மக்களிடம் பெற்று அந்த தேர்தலில் அதிகமான இடங்களை இந்திய கூட்டணி வெற்றி அடையும். அதே போல் காங்கிரஸும் 180லிருந்து 220 சீட்டு வரலும் தனிமையாக வெல்லக்கூடிய தன்மையை பெற்று மீதி கூட்டணியை சேர்த்து கூட்டணி ஆட்சி அமையும். தென் மாவட்டங்களில் உள்ள ஒருவருக்கு இந்திய பாராளுமன்ற தேர்தலில் பிரைம் மினிஸ்டர் பதவி கிடைக்கும். அவர் இந்தியாவை ஆள்வதற்கான தகுதியை பெறுவார். அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்தவராக தான் இருப்பார். காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி பிரதம மந்திரி பதவியை ஏற்றுக்கொள்ள மாட்டார். எப்படி அன்றைக்கி மன்மோகன் சிங்குக்கு பதவி தந்தார்களோ அதே போல் தாழ்த்தப்பட்ட ஒரு இனத்தைச் சார்ந்த தென் மாநிலத்தில் உள்ள ஒருவருக்கு இந்த பதவி வழங்கப்படும். தமிழ்நாட்டில் வந்து இந்திய கூட்டணியான dmkக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த திமுக ஜாதகம் மற்றும் அவருடைய ஸ்டாலினுடைய ஜாதகம், உதயநிதி ஜாதகம் மூன்றும் ஆய்வு பண்ணி பார்க்கும்பொழுது இந்த கூட்டணிக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதில் 35 சீட்டு வரலையும் அவங்க ஜெயிப்பாங்க.
பொய்ய பொருந்துற மாதிரி சொன்னா மெய்ய திரு திருன்னு முழிக்குமா? மெய்யினா உண்மை. பொய்ய தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தால் அது உண்மையாகிவிடும் என்று திரு ஸ்டாலின் கற்பனை கனவு கண்டு கொண்டு கண்காணித்து தெரிந்து கொண்டார்கள். கடந்த 2021ஆம் ஆண்டு நீங்கள் தேர்தல் அறிக்கை வெளியிட்டீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் 520 அறிவிப்புகள் நிறைவேற்றப்படும் என்ற ஒரு பொய்யான அறிவிப்பை வெளியிட்டீர்கள். இதுவரைக்கும் நிறைவேற்றீங்களா? 520 பொய் மூட்டைகளை அமைத்து விட்டிருக்கின்றீர்கள். பொய் பேசுவதற்கு ஒரு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கும்.
10க்கு மேற்பட்ட கிராமங்கள் உள்ளது. இங்கு தேசியமயமாக்கப்பட்ட வங்கி ஒன்று வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மத்திய அரசாங்கம் பண்ணக்கூடிய விஷயம். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் இருக்காங்க. இப்பயும் அவங்க தான் இருக்காங்க, அடுத்தது அவங்க தான் வரப்போறாங்க. ஏன்னா இப்பயும் பிரதமர் நரேந்திர மோடி தான் இருக்காரு, அடுத்தது பிரதமர் நரேந்திர மோடி தான் வரப்போறார். அதனால மத்திய அமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக தேசியமயமாக்கப்பட்ட வங்கி உங்களுடைய பகுதிக்கு கொண்டு வருவேன் என்ற உறுதியை நான் உங்கள் மத்தியிலே சொல்லிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வரப்பட்டாலும் கூட மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை தெரிந்து கொண்ட உடனடியாக இந்த அரசாங்கம், மோடி அரசாங்கம் அந்த திட்டத்தை ரத்து செய்தோம். அதே போல இந்த tamilnadu அரசாங்கம் இந்த பகுதிகள் திருவோணத்தோடு இணைக்கப்பட்டிருப்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை உணர்ந்து கொண்டு உடனடியாக பட்டுக்கோட்டை தாலுகாவில் இணைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எடுப்பதற்கான முயற்சிகளை நான் எடுப்பேன் என்றும் வருகின்ற சட்டமன்ற கூட்டத் தொடரிலே பாரதிய ஜனதா கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்க
வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு கச்சத்தீவு வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்படுகிறது. 1967 கலைஞரும் இந்திரா காங்கிரசும் சேர்ந்து நம்ம உரிமைகளை இலங்கைக்கு தாரவாத்து கொடுத்துட்டாங்க. அன்னையிலிருந்து ஆரம்பிச்சதுதான் நம்மளுடைய மீனவர்களுடைய பிரச்சனை. இது திமுக காங்கிரஸ் கச்சத்தீவு மட்டும் விட்டு கொடுக்கல, காவேரி உரிமையையும் விட்டு கொடுத்துட்டாங்க, கச்சத்தீவையும் விட்டு கொடுத்துட்டாங்க. இலங்கை வாழ் தமிழர்கள் படுகொலைக்கும் காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை இங்க எந்த தமிழரும் மறக்கவில்லை என்ற வரலாற்றை யாரும் மறந்துடாதீங்க. எல்லா காரணத்துக்குமே இங்க காரணம் திமுக காங்கிரஸ் என்பதை மக்களாகிய நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே இந்த மகத்தான கூட்டணியை வெற்றி பெற செய்து
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.